அட, இது என்ன மூன்றாம் உலக போர்னு நினைச்சீங்களா? அதெல்லாம் கிடையாதுங்க. திமுக காரவங்க பிரியாணிக்கு அடிச்சுக்கிற கண்கொள்ளா காட்சி தான் இது. காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கிற செல்வ பெருந்தகைய கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு rangaraj pandey அவர்கள்.
இந்த போதைப் பொருள்லாம் எங்க இருந்து வருது?
நீ குஜராத்ல இருந்து வருது, அதானிட்ட இருந்து வருதுலாம் திரும்பி சொல்லிடுறாங்க.
இதெல்லாம் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்த்துடலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்று ஒரு புகைப்படத்தை இணையதளத்தில் பார்த்தேங்க, உங்களுக்கு கூட டிஸ்பிளே பண்ணுறேன். அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, உலகின் மிகப்பெரிய நாத்திகர் மாநாடு. கீழே குறிப்பாக இதை தான் கவனிக்கணும், கடவுளின் சொந்த நாட்டில், அதாவது கேரளா கடவுளோட நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்க இயற்கை வளங்கள், இயற்கை எழில் கொஞ்சம் அழகை கண்டு இந்த ஒரு பேர் கேரளாவுக்கு வைக்கப்பட்டது. இதை ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணி நாத்திகர் மாநாடு, உலகின் மிகப்பெரிய நாத்திகர் மாநாடு அப்படின்னு வச்சிருக்காங்க. சரி, இது ஒரு புறம். இதில் வந்து மேலே நிறைய நாத்திகம் பேசுகிற பரதேசி பசங்களோட ஃபோட்டோலாம் வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவர் தலையில் இஸ்லாமியர்கள் அணிகிற அந்த குல்லாவை வச்சுக்கிட்டு இருக்கார். நான் என்ன கேட்குறேன்னா, இஸ்லாம் மார்க்கத்தை பின்பற்றேன் அப்படின்னு உணர்வுபூர்வமாக இருக்கிற அவங்களுடைய அடையாளத்தை மேலே வச்சிருக்கிற இஸ்லாமியர்களுக்கு என்ன வேலை நாத்திகர் மாநாட்டில்? ஒன்று, நீ வந்து எல்லாத்தையும் திறந்துட்டு அங்கே வரணும். எப்பா எனக்கு எந்த கடவுளும் கிடையாது, எனக்கு வந்து எந்த மதத்தில் உள்ள கடவுளும் எனக்கு பிடிக்காதுப்பா, நான் வந்து தெளிவான நாத்திகன் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஆனால் இதெல்லாம் இவங்களோட நோக்கம் கிடையாது. இவங்களோட நோக்கம் அப்படின்னா ஹிந்துக்களோட நம்பிக்கையில கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து கொச்சப்படுத்தி ஹிந்துக்களை வந்து அவங்களுடைய உணர்வுல இருந்து மழுங்கடிக்க செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட தான் இந்தியா முழுவதும் இருக்கிற நாத்திகவாதிகள் செயல்பட்டு இருக்காங்க. தமிழகத்தில் இருக்கிற நாத்திகவாதிகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் நாத்திகவாதி, நான் இந்த பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், இந்த பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மற்ற மதங்களுக்கு, ஹிந்து மதத்தை தவிர மற்ற மதங்களுக்கு எல்லாமே இவங்க வாழ்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. கடவுள் இல்லை அப்படிங்கிறது ஹிந்து மதத்துக்கு மட்டும்தான் அவங்க போதிக்கிற போதனையாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் இதே அமைப்புகளில் கிறிஸ்தவத்தை பின்பற்றவங்களும் இஸ்லாத்தை பின்பற்றவங்களும் இருப்பாங்க. ஆனால் அவங்க கடவுள் மறுப்பாளராக இருக்க மாட்டாங்க. நான் சமூக நீதிக்காக இங்கே இணைஞ்சிருக்கேன், நான் வந்து இந்த கூந்தலுக்காக இணைஞ்சிருக்கேன் அப்படி இப்படி சொல்லி இதை நியாயப்படுத்துவாங்க. இது இந்தியா முழுவதும் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி போலி நாத்திகவாதிகளை அடித்து விரட்டி மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு ஹிந்துவோட கடமை. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு புகைப்படம் செம மாசா வைரலாயிட்டு வருது. இது வந்து ஏதோ சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸோ இல்லை எங்கேயோ வந்து ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிற பஸ்ஸோ எதுவுமே கிடையாது. தமிழக அரசாங்கத்தோட பேருந்து தான் இந்த லட்சணத்தில் இருக்கு. ஒரு புறம் மாணவர்களோட பள்ளிக்கூடங்களில் மேலேருந்து கலவை இடிஞ்சு விழுந்து அவங்களோட மண்டை உடஞ்சி போகுது. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு இப்படி இருக்கு. இன்னும் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்குள்ள கொடை பிடிச்சிட்டு போகிற நிலைமை இருக்கு. இப்படிப்பட்ட சீரழிவுகளை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஃபார்முலா 4 கார் ரேஸ் நடத்துகிறேன் அப்படின்னு திமுக அரசாங்கம் கிளம்புனது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு.
240 கோடி ரூபாய் செலவில் தயாரான தெற்காசியாவின் மிகப்பெரிய ஸ்டீல் சர்க்கியூட்.
அடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சம்பவங்க, மிகப்பெரிய சம்பவம். அந்த வீடியோவை பார்த்தோன்னே எனக்கே பேரதிர்ச்சி. என்னடா இது, இது மூன்றாம் உலக போரா இல்லை என்னடாச்சு அப்படின்னு விசாரிச்சா, திமுக காரவங்க நடத்தின, அதாவது திமுக மினிஸ்டர் கலந்துகிட்ட ஒரு கூட்டத்தில் அந்த கூட்டம் முடிகிறதுக்கு முன்னாடி பிரியாணி அண்டாவெல்லாம் அடிச்சு நொறுக்கி திமுக காரவங்க பண்ண அல்சாட்டியம் இருக்கு பாருங்க. உண்மையிலே சொல்லி மாளாது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, அங்க கட்சி கொள்கை எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு கொள்கை தான் இருக்கு, கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா குவார்டர் பிரியாணி தரப்படும். இப்படி குவார்டர் பிரியாணியை நம்பி கூட்டம் நடத்தினா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திமுகவோட அமைச்சர் அங்க பேசிட்டு இருக்கையிலேயே இங்க பாதி பேர் எந்திரிச்சு போய் எங்களுக்கு குவார்டர் தாங்கய்யா பிரியாணி தாங்கய்யா அப்படின்னு சண்டையா போட்டு பிரியாணி அண்டாவெல்லாம் பிரியாணியெல்லாம் தூக்கி எறிஞ்சு கையில கிடைச்சதை தூக்கிட்டு ஓடுற காட்சியெல்லாம் வெளியாகி திமுகவோட மானம் இப்ப கப்பல் ஏறிட்டு இருக்கு. திமுகவோட மானம் கப்பல் ஏறுறது இது முதல் முறை இல்லை. திமுக கூட்டத்தில் வந்து வாழைத்தார திருடுவாங்க, அங்க இளநியை திருடுவாங்க, தண்ணி பாட்டில திருடிட்டு ஓடுவாங்க, இது மாதிரி பிரியாணி அண்டாவை தூக்கிட்டு ஓடுவாங்க. இதுதான் திராவிட மாடலோட லட்சணமாயா அப்படின்னு மக்கள் கேலியும் கிண்டலுமா இந்த பதிவை ஷேர் பண்ணிட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு வீடியோவும் முதலமைச்சர் stalin அவர்களுடைய ஒரு வீடியோவும் செம வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது முதலமைச்சர் stalin அமெரிக்காவில் முதலீடுகளை ஈர்க்க போன இடத்துல அவர் சைக்கிள்ல ஜாலியா போன காட்சி இன்னைக்கு தமிழகத்துல காமெடியா மாறி இருக்கு.
எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. வண்டியை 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 வண்டியை.
வரட்டா.
அதே சமயம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிங்கப்பூர் போயிருக்காரு. அந்த பயணம் எந்தவித பில்டப்பும் இல்லாம, இப்ப முதலமைச்சர் stalin அவர்கள் அமெரிக்கா போறாருன்னு தெரிஞ்ச உடனே பல பெய்டு இணையதள ஊப்பிகள் வந்து அப்படி இப்படி அப்படின்னு அவங்களுக்கு கிடைக்கிற அந்த 200 ரூபா சல்லி காசுக்காக பயங்கரமா பில்டப் பண்ணாங்க. ஆனா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எந்தவித பில்டப்பும் இல்லாம பிஜேபி காரவங்களாம் ப்ரமோட்டே பண்ணாமையே பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இந்த ஒரு வீடியோ செம வைரலா போயிட்டு இருக்குங்க.
सियावर रामचंद्र की।
இப்படி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைச்ச வரவேற்பை எடுத்து போட்டு திமுக காரவங்கள நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிட்டு வர்றாங்க பிஜேபி காரவங்க. ஏன்னா முதலமைச்சர் stalin அவர்கள் அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி கருணாநிதி டிவி ஒரு பதிவை போடுறாங்க. அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை விட முதலமைச்சர் stalin அவர்கள் அதிக முதலீட்டை ஈர்த்துட்டு வர போறாரு, பிரதமரை விட முதலமைச்சருக்கு அதிகமான வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு போலியான பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சாங்க. அது இன்னைக்கு சுக்குநூறா இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைச்ச வரவேற்பை பாருங்க. அதே சமயம் முதலமைச்சர் stalin அவர்கள் சைக்கிள்ல போயிட்டு இருக்காரு. அங்க பக்கத்துல இங்கிட்டு இங்கிட்டு ஆட்கள் போயிட்டு இருக்காங்க. யாருமே முதலமைச்சர் stalin அவர்களை கண்டுக்கலையே அப்படின்னு பிஜேபி காரங்க சரியான டோஸை கொடுத்துட்டு இருக்காங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் Stalin அவர்கள் அமெரிக்கால போய் ஒப்பந்தம் போடுற கம்பெனி எல்லாம் இந்தியாவிலேயே இருக்கையா, நம்ம சென்னையிலே இருக்கையா, நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கையா, எதுக்குயா நீங்க கஷ்டப்பட்டு அமெரிக்கா போனோம் அப்படிங்கிற கேள்விகளையும் இன்னைக்கு இணையதளவாசிகள் கேட்டுட்டு வர்றாங்க. அதுவும் அந்த கம்பெனியோட அட்ரஸ் எடுத்து போட்டு ஸ்பெசிஃபிக்காக அந்த கம்பெனி சென்னையில் இருக்கு, இந்த கம்பெனி திருச்சியில் இருக்கு, இதுக்காக ஏன் முதலமைச்சர் அங்கே போனோம், போலியான பிம்பத்தை எதுக்கியா கட்டமைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்விகளையும் முன் வச்சுட்டு வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா rangaraj pandey அவர்களோட செல்வ பெருந்தகை நடத்திய ஒரு நேர்காணல் செம வைரலாக போயிட்டு இருக்குங்க. அதாவது காங்கிரஸ் கட்சி எப்படி திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கண்கூடா தெரிஞ்சது அந்த நேர்காணல்ல. rangaraj pandey அவர்கள் ரொம்ப நேர்த்தியான கேள்விகளை முன்வைக்கிறாரு. சட்டம் ஒழுங்கை பற்றி கேள்விகளை முன்வைக்கல செல்வ பெருந்தகை திருதிருன்னு முழிக்கிற காட்சிகளை காண முடியுது.
க்ளோஸ்ட். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் நடமாட்டம், பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமை, கல்லூரிகளில் போதைப் பொருள் நீங்க பார்த்துருப்பீங்க. பொத்தையூர்ல வந்து ஒரு கல்லூரியில பின்னாடி வந்து நிறைய போனாங்கன்று, திருச்சி NITல வந்து ஒரு அத்துமீறல், வால்பாறையில ஒரு அத்துமீறல், கிருஷ்ணகிரியில மாணவிகள்கிட்ட NCC அத்துமீறல், தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு நல்லாட்சியில.
இதுக்கெல்லாம் மூல காரணம் என்ன? இந்த சம்பவம் நடக்கிறது போதை தான். நீங்களே சொல்றீங்க போதை பொருள், போதையில தான் செய்யறான்.
போதை தமிழ்நாடு போதை ஒழிப்பு 2.0, 3.0, 4.0 எல்லாம் பண்ணாங்க. அது வந்து ஓடிக்கிட்டே இருக்குது.
சரி, நான் ஒரு சாமானியனா ஒரு கேள்வி கேட்கிறேன் உங்களை.
எனக்கு ஒன்றும் புரியல.
இந்த போதை பொருள்லாம் எங்க இருந்து வருது?
நீங்க குஜராத்ல இருந்து வருது, அதானிட்ட இருந்து வரலாம் திரும்பி சொல்லிடுறாங்க. நிறைய பிரச்சனை இருக்கு.
இல்ல, நான் சொல்லல, இது எங்க இருந்து வருது?
நீங்க நிறைய பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கீங்க, நிறைய பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கீங்க.
இது எங்க இருந்து வருதுன்னு நீங்க சொல்லுங்க, எங்க இருந்து வருது?
தமிழ்நாட்டுக்குள்ள சார் பக்கத்துல கேரளால மாவோயிஸ்ட் இருக்கிறாங்க சார். தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தடுக்க வேண்டியது என்னுடைய வேலை. கேரளால கொடுத்துட்டாங்க இருக்கா, நான் வந்து வச்சுக்கலாமே என் ஊர்ல. பக்கத்துல வந்து பாலியல் வன்முறை நடக்குது, அப்ப நான் என் வீட்டு பிள்ளைகளை காப்பாற்ற முடியாதா
இல்ல, கூட்டாட்சி தத்துவம்னா
சார்? சட்டம் ஒழுங்கு உங்கள்கிட்ட இருக்கு சார், கூட்டாட்சியில இல்ல. சட்டம் ஒழுங்கு ஸ்டேட் சப்ஜெக்ட். இந்த ஊர்ல ஒருத்தன் சாராயம் வைக்கிறான், கள்ளச்சாராயம் வைக்கிறான், 65 பேர் சாகுறான், இந்த ஊர்ல போதைப் பொருள் நடக்குன்னா அது நான் பொறுப்பு. அதுக்கும் நரேந்திர மோடியும் அதானியும் தான் பொறுப்பா?
ஒரு இல்ல, கள்ளக்குறிச்சியே விட்டுருங்க, தனியா சப்ஜெக்ட் நம்ம பேசுவோம். அது கள்ளச்சாராயம் எங்க இருந்து வந்துச்சுன்னுவோம்.
இல்ல, எல்லாத்துக்குமே சொல்றேன் ஸ்டேட் சப்ஜெக்ட் எல்லாமே
ஆனா அந்த போதை பொருள், இந்த போதை வஸ்துக்கள் எங்க இருந்து வருது?
சார். நான் சொல்லிட்டேன், நான் தான் சொல்றேன் சார்.
எந்த போர்ட்டு மூலியமா வருது?
குஜராத்ல அதானி போட்டு போன நீங்க சொன்ன நான் எல்லா பிரச்சனையும் நான் பாக்குறேன் சார். உங்க பிரச்சனை மிஸ் பண்ண முடியுமா?
சரி சரி,
அது நீங்க எல்லாம் சொல்லிட்டீங்க பார்த்தேன், அங்கிருந்து வந்துருச்சு.
அதை தடுக்க வேண்டிய கடமை இல்ல.
தமிழ்நாட்டுக்குள்ள வராம தடுக்க வேண்டியது யாரு?
இல்ல, தமிழ்நாட்டுக்குள்ள வராம கர்டைல் பண்றது தமிழ்நாடு காவல்துறைக்கு இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து கடந்து போயிட முடியாது ஒன்று.
நடக்குதா? நடக்குதா? நடக்குதா?
ஆனா இதை ஊக்குவித்து மாநிலம் விட்டு மாநிலம் வருதுன்னா ஒன்றிய உளவுத்துறை, ஒன்றிய ஐபி, அதுக்கப்புறம் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு, அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க எல்லை பாதுகாப்பு படை, இந்தோ திபெத் பார்டர் போலீஸ், என்னென்னவோ வச்சுட்டு இருக்காங்க.
ஆமா
ஐபி இருக்கு, ரா இருக்கு, கோஸ்ட் கார்டு இருக்கு, நேவி இருக்கு.
சார், நம்ம ஊர்ல
இவங்களெல்லாம் மீறி ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்துக்கு எப்படி அனுமதிக்கிறாங்க?
நம்ம ஊர்ல எல்லோண்டோ போலீஸ் இருக்கு, CBCD இருக்குது, இதே போதைப் பொருள் தடுக்கிறது, இதே கடலோர காவல் படை இருக்குது. நம்ம ஊர்ல எத்தனை போலீஸ் இருக்குல்ல சார்?
கரெக்ட்.
அவங்க என்ன செய்யறாங்க?
இது வந்து இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எல்லோருக்கும் உண்டு. இதை வந்து கடந்து போயிட முடியாது. இப்ப யாருன்னா அதை ரசிப்பாங்களா?
மாநில அரசு தவிர, மாநில அரசு தவிர அவ்வளவுதான்.
மாநில அரசுங்க இருக்கு. நான் ஏங்க நான் சட்டப்பேரவையிலேயே பேசியிருக்கேனே,
அடுத்து பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட கேள்விக்கு pandey அவர்கள் சரியான ஒரு நோஸ் கட்டை கொடுத்தாரு. காங்கிரஸ் கட்சியோட உண்மையான முகத்திரைய இந்த பேட்டி மூலமாக rangaraj pandey அவர்கள் கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு.
அங்க பிறந்து வளர்ந்து அயோத்தியிலே இருக்கிற குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்துக்கு அடிக்கல் நாட்டு விழா அழைப்பில்லை. இப்ப அப்புறம் தலித்து, இப்ப இருக்கிற ஒரு மலைவாழ் பெண்மணி குடியரசு இருங்க குடியரசு தலைவரா இருக்கார்.
ராம்நாத் கோவிந்த ஜனாதிபதி ஆக்கினா யாரு? ராம்நாத் கோவிந்த ஜனாதிபதி ஆக்கினது யாரு?
Wait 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 sir, wait sir, நான்
இல்ல சார், ராம்நாத் கோவிந்த் நீங்களா? ராம்நாத் கோவிந்த
முடிச்சிடுறேன். குடியரசுத் தலைவரை முடிச்சிடுறேன். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு அழைப்பில்லை. ஏன் அழைப்பில்லை?
ஏன்னா அவங்க வந்து பட்டியலினர் இல்ல, அவங்க வந்து பட்டியல் மலைவாழ் பழங்குடியினர், அவங்க வந்து விதவை, அதெல்லாம் ரைட்டா?
முரண்பாடு இருக்கா இல்லையா?
சரி, நான் வரேன். பிஜேபிக்கு 3 முறை தான் ஜனாதிபதி தேர்ந்தெடுக்க வாய்ப்பு கிடைச்சு. ஒரு முறை சிறுபான்மையினர், ஒரு முறை பட்டியலிட்டவர், ஒரு முறை பெண் அண்ட் பழங்குடி. நீங்க என்ன பண்ணீங்க சொல்லுங்க
ஏன் நாங்க தலித்தை கொண்டு வரலையா?
சார்?
நாராயண் KR நாராயண கொண்டு வந்தது யாரு சார்?
3 வாய்ப்புல 3 100% சார், 3 வாய்ப்புல 3 முறையும் நான் சொல்ல போறேன்.
KR நாராயண கொண்டு வந்தது யாரு? சரி, நாங்க மட்டும், நாங்க ஒரு இஸ்லாமியர்கள் இருக்கு.
நீங்க இல்ல, நீங்க 12 முறை செஞ்சீங்களா
சிறுபான்மை தலைவரை குடியரசுத் தலைவர் ஆக்கணுமா இல்லையா? நாங்க சொல்லுங்க.
சார்? நீங்க மனசாட்சிப்படி ஓட்டு போட்டு காங்கிரஸ் கட்சியோட ஜனாதிபதி வேட்பாளர் தோற்கடிச்சவங்க சார். காங்கிரஸ் கட்சியோட ஜனாதிபதி வேட்பாளர் தோற்கடித்த கட்சி காங்கிரஸ் சார்.
சிறுபான்மை தலைவர்களை ஜனாதிபதி ஆக்கணுமா இல்லையா? அது சொல்லுங்க.
சார் நீங்க 10ல இல்ல சார், எல்லாரையும் ஆக்கிருக்கீங்க சார், எல்லாருமே இருப்பாங்க, எல்லா ஜாதியிலும் இருப்பாங்க.
ஓபிசி ஆக்கணுமா இல்லையான்னு சொல்லுங்க.
அது வந்து 10ல 1. நான் சொல்றது 100% ஸ்ட்ரைக் ரேட். 3 பேர் தான் வாய்ப்பு. 3லயுமே யாரை கொண்டு வந்தாங்க? ஒரு பட்டியலினம், ஒரு பழங்குடியினம், ஒரு சிறுபான்மையினர்.
அவங்கள சுதந்திரமா நடமாட விடுறீங்களா?
யார் சுதந்திரமா நடமாட விட்டீங்கன்னு சொல்லுங்க. நீங்க
கோவிலுக்குள்ள விட மாட்டீங்களா சார் குடியரசுத் தலைவரை? வெளியே உட்கார வச்சிட்டீங்களா?
எந்த கோயில்ல?
இது என்ன ஆட்சி இது?
எந்த கோயில்ல?
இந்த ஒரிசால சூரிய நாராயணன் கோவில்ல உள்ளவே அனுமதிக்கலையே, வெளியே உட்காந்து திரும்பி வந்துட்டாங்கல்ல. இது என்ன ஆட்சி?
திரௌபதி முர்மு எவ்வளவு கோயிலுக்கு போனாங்க? நீங்க சொல்லுங்க.
இப்ப மோடி இதை என்ன சொல்லணும்? நான் போர்க்கொடி தூக்குகிறேன், நான் என்னால் கொண்டு வரப்பட்டவர் திரௌபதி முர்மு, என்னால் கொண்டு வரப்பட்டவர் ராம்நாத் கோவிந்த், எதற்கு ஆலை?
பப்பு ராகுலுக்கு மண்டையில மசாலா இல்லை, அறிவு இல்லை அப்படிங்கிறத தினம் தினம் நிரூபிச்சுட்டு இருக்காப்ல. நேற்று கூட பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்காரவங்க மத்தியில் பேசிக்கிட்டு இருக்கையில அமித்ஷா அவர்களுடைய மகனாக இருக்கிற ஜெய்ஷா அவர்களுக்கு ஐசிசி தலைவர் பதவி எப்படி கிடைச்சது, அவர் கிரிக்கெட் விளையாடி இருக்காரா, கிரிக்கெட் பிளேயரா இருந்திருக்காரா அப்படிங்கிற முட்டாள்தனமான கேள்வியை முன் வச்சிருக்காப்ல.
अमित शाह के जो बेटे हैं, कभी क्रिकेट बैट नहीं उठाया, वो क्रिकेट के इंचार्ज बन गए। तो 6-7 लोग देश को चला रहे हैं और सोचते हैं कि हिंदुस्तान की जनता, जम्मू कश्मीर की जनता, बाकी स्टेट्स की जनता चुप रहेगी। आपने देखा होगा चुनाव से पहले।
ஏன்னா ஐசிசி தலைவர் பதவிக்கு வரணும்னா அது வந்து கிரிக்கெட் பிளேயராக இருக்கணும், அவங்க வந்து கிரிக்கெட் இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாண்டுருக்கணும் அப்படிங்கிற எந்த விதமான ரூலும் கிடையாது. நிர்வாகத்திறன் இருந்தால் படிப்படியாக இங்கே இருக்கிற கிரிக்கெட் சங்கத்துங்களில் இருந்தால் நிச்சயமாக ஐசிசி தலைவர் ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இதை வந்து நிறைய பேர் என்ன எதிர்கேள்விகளை முன் வச்சுட்டு வர்றாங்கன்னா, காங்கிரஸ் கட்சியில ராஜீவ் சுக்லான்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் வந்து இந்திய கிரிக்கெட் போர்டோட மிகப்பெரிய பொறுப்புக்கெல்லாம் போயிருந்தாரு. அதுவும் சரத்பவார் ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சியோட மிக முக்கியமான தலைவராக இருக்கிறப்ப அவர் வந்து பிசிசிஐக்கு வந்து இதே மாதிரி அமித்ஷா மகன் எப்படி தலைவரானாரோ அதே மாதிரி தலைவராக இருக்காரு. அப்போ வந்து சரத்பவார் எந்த மேட்ச்லயா விளையாண்டுட்டு வந்தாரா அப்படிங்கிற எதிர்கேள்விகளையும் முன் வச்சுட்டு வர்றாங்க. இந்த செய்திகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய்ஹிந்த். வந்தே மாதரம்.